ஹாய் மேம், ரீசெண்டாக ஒரு நியூஸ் போயிட்டுருக்கு. தெலுங்கானாவில் தன்னோட கள்ளக்காதலனுக்காக ஒரு அம்மாவே தன்னோட மூணு குழந்தைங்கள கொடூரமாக கொன்று இருக்காங்க. இதில் உண்மையாக என்னதான் மேம் நடந்தது?
நீங்க சொன்ன மாதிரி ஒரு அம்மா அப்படின்றவங்க தன்னோட குழந்தைக்காக கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி என்னென்னமோ பண்ணி தான் குழந்தைய வளர்த்து ஆளாக்கணவங்களும் நம்ம எவ்வளவு பேர் பார்த்திருப்போங்க. இந்த இன்சிடென்ட் பாத்தீங்கன்னா தெலுங்கானால நடந்திருக்கு. அவங்க அம்மா பாத்தீங்கன்னா தன்னோட கள்ளக்காதலனோட சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றதுக்காக தன்னோட மூணு குழந்தைய சாவடிச்சிருக்காங்க. அதுவும் கொடூரமாங்க. இவங்க பாத்தீங்கன்னா இவங்க நேம் தான் ரஞ்சிதா. இவங்களோட கணவர் பாத்தீங்கன்னா சின்னையா. இவங்களுக்கும் அவங்க ஹஸ்பண்டுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு இருபது வயசு வரைக்குமே வயசு வித்தியாசம் இருக்குங்க. இது ஒரு அரேஞ்ச் மேரேஜ் தான். இவங்க ஒரு பிளஸ் டூ படிச்சுட்டு இருக்கும் பொழுது அவங்க வீட்டுல கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. கல்யாணம் பண்ணி வச்சு இவங்க பதிமூணு வருஷமா பாத்தீங்கன்னா அவங்க ஹஸ்பண்டோட நிம்மதி தான் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. இவங்க பாத்தீங்கன்னா ஒரு சமீபத்துல அவங்களோட அம்மா வீட்டுக்கு போறாங்க. எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா அவங்க ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஒரு ரீயூனியன் மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் செலிப்ரேட் பண்றாங்க. அங்க போகும்பொழுது ஒரு நபரோட அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. மாத்தி மாத்தி எல்லாருமே பேசிக்கிறாங்க, ரொம்ப ஹாப்பியாவும் இருக்காங்க. அப்ப வந்து அவங்க நீண்ட நாள் பழைய ஸ்கூல்ல ஃப்ரெண்டா இருந்த ஒரு நபர் கூட பேசுறாங்க, சந்தோஷமா பேசுறாங்க. அதுக்கப்புறம் நம்பர் வாங்கிட்டு வராங்க. நம்பர் வாங்கிட்டு வந்துட்டுமே வீட்டுல பாத்தீங்கன்னா டெய்லி ஃபோன் கால் பண்ணி பேசுறது. இவங்களுக்கு அப்படியே பேசி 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 இவங்களுக்குள்ள வந்து ஒரு கள்ளக்காதல் வந்து உருவாகுது. கள்ளக்காதல் மட்டும் உருவாகிறது இல்லாம இவங்க பிசிக்கலாவும் பாத்தீங்கன்னா உடல் உறவு வச்சிருக்காங்க. யாரு? அந்த அஃபேரா இருக்க ஒருத்தர்கிட்ட உடல் உறவு வச்சிருக்காங்க, அவங்க ஹஸ்பண்டுக்கு தெரியாம. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா இவங்களுக்கும் அவங்க ஹஸ்பண்டுக்கும் ஒரு இருபது வயசு வயசு டிஃப்ரெண்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேறுபாடு இருக்கு. ஆல்ரெடி ஒரு பிரச்சனை போயிட்டு தான் இருக்கு. பட் அவங்க ஹஸ்பண்ட் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லவர். எது நடந்தாலுமே ஓகே ஒய்ஃப் தானே அப்படின்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. இந்த அம்மாக்கு என்னன்னா இந்த அம்மா எளிமையா ரொம்ப அழகா இருக்காங்க, முப்பது வயசு தான் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திமிரம் இருந்திருக்கு. இந்த மாதிரி என்ன பண்ணிருக்காங்க, அஃபேர் கூட பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க. அந்த அஃபேர்ல இருக்க ஒருத்தர் என்ன சொல்றான்னா, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்ற மாதிரி மாத்தி மாத்தி பேசிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிக்க விருப்பப்படுறாங்க. அதுக்கு அந்த பையன் என்ன சொல்றான்னா, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னா நீ வெயிட் பண்ணணும், என் தங்கச்சி கல்யாணம் பண்ணிட்டு வரேன், அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கான். அடுத்து வேற என்ன சொல்லியிருக்கான்னு பாத்தீங்கன்னா, உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னா நீ உன் ஹஸ்பண்டை விட்டுறணும், அதே மாதிரி உன் குழந்தையும் நீ விட்டுட்டு தான் வரணும், அப்படி வந்தீங்கன்னா நான் உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்றான். இந்த அம்மா என்னன்னா கள்ளக்காதலோட அவ்வளவு உடலுறவு வச்சதும் கள்ளக்காதலோட போனோம் அப்படின்றதுக்காக பிளான் பண்றாங்க. ஓகே அப்ப என் மூணு குழந்தைய நான் சாவடிச்சிடுறேன், சாவடிச்சுட்டு நான் உன் கூட வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது கள்ளக்காதல் சொல்றேன்னா, ஓகே இது ஒரு நல்ல ஐடியா தான், நீ உன் குழந்தைகளை சாவடிச்சிரு அப்படின்னு சொல்றாங்க. அன்னைக்குதான் அவங்க ஹஸ்பண்ட் வேலை கிளம்புறாங்க. அப்படி வேலை கிளம்பும் போது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, கள்ளக்காதலன் கால் பண்றாங்க. கால் செஞ்சு எங்க ஹஸ்பண்ட் போயிட்டாரு, இதான் நல்ல நேரம், நான் சாவடிச்சிடவா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அவங்க அப்பா இருக்கிற சொல்றாங்கன்னா, ஓகே ஓகே நல்ல நேரம் தான், நீ சாவடிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட முதல் குழந்தைய என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா தலைக்காணியை வச்சு மூச்சை முட்டுற மாதிரி அடிச்சு கொலை பண்ணிருக்காங்க. மிச்சம் ரெண்டு குழந்தையும் பாத்தீங்கன்னா தலைக்காணியை வச்சோ பின்னாடியில இருந்து புடிச்சோ கழுத்தை புடிச்சோ அவ்வளவு கொடூரமா கொலை பண்ணிருக்காங்க. இந்த உண்மை எப்படி தெரியுமாங்க வெளியில வந்துச்சு? இந்த அம்மா என்ன பண்ணிருக்கு, கொலை பண்ணிட்டு நான் நைட்டு வந்து தயிர் சாதம் சாப்பிட்டேன், சோ தயிர் சாதத்துல ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு, குழந்தைங்க எல்லாம் மயக்க போட்டு விழுந்துருச்சு, நானும் மயக்க போட்டு விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்டுக்கு எதுவுமே நடக்காத மாதிரி கால் பண்ணுது. அவங்க ஹஸ்பண்ட் என்ன பண்றாங்க, வீட்டுக்கு வரும்போதே கண்டுபிடிச்சிட்டாங்க தன்னோட மூணு குழந்தை செத்து போயிருக்கு அப்படின்ட்டு. சரி, தன்னோட மனைவி எப்படியாவது காப்பாத்தணும் அப்படின்ற ஆசையில ஓடி போறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. எப்படியாவது தன்னோட மனைவியை காப்பாத்தணுன்றதுக்காக அவ்வளோ அவசர அவசர அவசரமா ஓடி போறாங்க. பார்த்தா போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. சரி, என்னதான் நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது தன்னோட மூணு குழந்தைய பாத்தீங்கன்னா போஸ்ட்மார்ட்டம் அனுப்புறாங்க. போஸ்ட்மார்ட்டம்ல கண்டிப்பா தெளிவா கண்டுபிடிச்சிருவாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து சாப்பாடு சாப்பிட்டோ இல்ல ஃபுட் பாய்சனாலேயோ குழந்தை இறந்து போகல. குழந்தை இறந்து போனதுக்கு மெயின் காரணம் என்ன பாத்தீங்கன்னா, யாரோ மூச்சை புடிச்சு அமுக்கிருக்காங்க. அந்த மூச்சை புடிச்சு அமுக்குனதுனாலதான் குழந்தை இறந்துருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் வெளி வருது. அப்ப போலீஸ் என்ன பண்றாங்கன்னா, இன்வெஸ்டிகேட் சீக்கிரமா பண்ண ஆரம்பிக்கணும், இது என்ன ஏதுன்னு பாக்கணும் அப்படின்றதுக்காக போலீஸ் தரப்புல இருந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா பாக்குறாங்க. போலீஸ்க்கு அந்த குழந்தையோட அப்பா மேலே சந்தேகம் வருது, அம்மா மேலே சந்தேகம் இருக்குது. அப்ப அப்பா கிட்ட இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. அப்ப கண்டுபிடிக்கிறாங்க அப்பா ஒரு இன்னசென்டான ஒருத்தர், அவருக்கு இதை பத்தி எல்லாம் பெரிய லெவலுக்குலாம் நாலேஜ் கூட இல்லை அப்படின்ட்டு. அப்ப என்ன பண்றாங்க, அடுத்து அம்மா கிட்ட கேக்குறாங்க, ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு நீ சொல்றல, நீ மட்டும் உயிரோட இருக்க, குழந்தை மட்டும் எப்படி செத்து போச்சு அப்படின்னு கேக்குறாங்க. அப்புறம் அவங்களோட போனை வாங்கி பாக்குறாங்க. பார்க்கும் போதுதான் எவ்வளவு விஷயங்கள் வருது. அவங்க ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போயிட்டதுக்கு அப்புறம் பிளான் பண்ணி ஒரு கொடூர தாய்ங்க இவங்க. இவங்க அம்மான்ற வார்த்தைக்கு கூட எனக்கு தெரிஞ்சு நியாயமா இருக்க மாட்டாங்க. ஒரு கொடூர தாயின்னு தான் இந்த இடத்துல நான் பதிவு பண்ண விரும்புறேன். அதே மாதிரி ஒரு கள்ளக்காதலுக்காக எவ்வளவு கேவலமா ஒரு மனிதாபிமானம் கூட இல்லாம தன் குழந்தைய பத்து மாசம் சுமந்து பெற்றிருப்பாங்க. அப்படி இருக்கும் போது ஒரு தாய் பாசம் கூட இல்லாம ஒரு கொடுமையான ஒரு கொடூரமான காம கொடுறியா, அது மட்டும் இல்லாம தனக்கு பிடிச்சவன கள்ளக்காதலனை கல்யாணம் பண்ணிக்கணும்ன்ற ஒரு வெறியில தன்னோட குழந்தைய இப்படி பண்றாங்கன்னும் போது இவங்கெல்லாம் சும்மா வாங்க விட முடியும்? இவங்களுக்கு இவங்கெல்லாம் ரொம்ப பெரிய டேலண்ட் நினைப்பு. சட்டத்துக்கு முன்னாடியோ இல்ல போலீஸ்க்கு முன்னாடியோ மாட்டாம தப்பிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. அது எப்படிங்க தப்பிக்க முடியும்? அப்ப போலீஸ் இல்ல சட்டம்லாம் எதுக்குங்க இருக்கு? இப்ப மாட்டினாங்களா வசமா இந்த மாதிரி பண்ணிட்டு தப்பிக்கலாம் நினைக்கிறாங்களே, இதனால இவங்களுக்கு இம்ப்ரிசன்மெண்ட் ஃபார் லைஃபோ சில கேசஸ்ல டெத் சென்டென்ஸ் கிடைக்க கூட ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. என்னை பொறுத்த வரைக்குமே எவ்வளவு கொடூரமான தாய்க்கெல்லாம் டெத் சென்டென்ஸ் தாங்க கொடுக்கணும். நான் சொல்றத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்களோன்றத கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த விஷயத்த பத்தி இப்படிலாம் ஒரு தாய் இருக்காளா அப்படின்னு கேட்கும் போது நமக்கே ஒரு பதற வைக்குது, இப்படிலாம் இருக்கா உலகத்துல அப்படின்ட்டு. சோ அது உங்களுக்கு எப்படி இருக்குன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. தென் இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.